கருத்து விளக்கக் கட்டுரை. வாகனநெரிசல். வாகனநெரிசல் வார இறுதி நாட்களிலும் விழா காலங்களிலும் சாலைகளில் காணப்படும். வாகனமோட்டிகளுக்கு சாலை நெரிசல் மன உளைச்சலை விளைவிக்கும். வாகன நெரிசலால் சிறியோர் முதல் பெரியோர் வரை கவலை அடைவர். வாகனநெரிசல் தாமதத்தை ஏற்படுத்தும். நாம் சீக்கிரமாய் ஊர் சென்று அடைய முட்டுக்கட்டையாய் இருப்பது வாகனநெரிசல் ஆகும். நெடுஞ்சாலை, கிராமங்களுக்குச் செல்லும் குறும்பாதை என எல்லா வழியிலும் வாகனங்கள் அடைத்துக் கொண்டு நகராமல் நிற்பதால் நாம் விரைவாக பயணிக்க முடியாது. இச்சூழலில் வாகனத்தில் உள்ள அனைவரும் அனலில் இட்ட புழுவாய் வாடுவர். இப்படியாக வாகன நெரிசலால் தாமதம் ஏற்படுவதால் மக்கள் அதனை சிக்கல் என கருதுகின்றனர். வாகன நெரிசலால் நம் உற்றார் உறவினர் கால் கடுக்க காத்திருப்பர். நம் வரவை எண்ணி சொந்தமோ நட்போ வழிமேல் விழி வைத்து காத்திருக்கும். பலர் பேருந்து நிலையம், ரயில் நிலையம், வாடகை வண்டி நிலையம் எனச் சென்று பயணிகளின் வருகைக்காக காத்திருப்பது திண்ணமாகும். இவ்வாறு வாகனநெரிசல் பயணிகளை காக்க வைத்து துன்பம் தருகின்றது. அடுத்து திட்டமிட்ட விழாவை கொண்டாட முடியாமல் தடையாய் இருப்பது வாகனநெரிசல் ஆகும். மனிதர்கள் பிறந்த நாள் விழா, காதணி விழா, பெயர் சூட்டு விழா, அன்னையர் தினம், தந்தையர் தினம் என எண்ணில் அடங்கா சுப தினங்களை கொண்டாட விரும்புவர். அவர்கள் விழா கொண்டாட தடபுடலாய் பல்வேறு ஏற்பாடுகள் செய்வர். வாகன நெரிசலால் குறிப்பிட்ட நேரத்தில் வர முடியாவிடில் விழாவில் கலகலப்பு சேராது. இவ்வாறு வாகனநெரிசல் பயணிகளின் வருத்தத்தை அதிகரிக்கின்றது. இவ்வண்ணம் பல துயர் தரும் வாகன நெரிசலை தவிர்க்க நாம் பயணத்தை திட்டமிட்டு பயணிப்போமாக.